वनक என் ஓட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க வணக்கம் வாழ்க வளமுடன் இந்த ரீப்பின் போட்டாலே பிடித்தாங்க ஏறிக்கிட்டே இருக்கு ரீகாப்டர் போடக்கூடாது மகாலக்ஷ்மி ச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி லக்ஷ்மி பிரசோத யாத்து மகாலக்ஷ்மி ச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ ம லக்ஷ்மி பிரசோத யாத்து மகாலக்ஷ்மி ச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோத யாத்து இதை நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு பண வரவு வரணும்னா தொழில் செழிக்கணும்னா விளக்கு முன்னால் உட்காந்து இந்த துதியை சொல்லிக்கிட்டே இருங்க பண வரவு நல்லாயிருக்கும் தொண்ணூறு குட்டு மாலதி வந்துட்டு போயிட்டு இப்போ இடையில எந்திரிச்சனில் எட்டு பேர் இந்த இருமல் மாத்திரையை போடுதியான்னு போட்டே சொன்னிங்கல்ல போட்ட உடனே நல்லாயிடுச்சு அது வேணால் வாங்கிட்டு வருவா ும் பிரப ரூபநாயக்கா ஆளின் பாலனே விநாயக்கா தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா தேவாதி தேவனே விநாயகா വൽവിന തീർക്കും വീക്ണ നായക വൽവിനീർക്കും നായക വീണ്ടും വരോ തന്നിടും വിനായക മോനത്തിൻ മുതൊരു നായക മോനത്തിൻ മുത பிரணவரூபநாயகா மற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ சந்தமறை ஆகமங்கலைகள் எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு தூ கூற பணிகின்றோம் இது வந்து காரிய சித்தி மாலை பாடல் விநாயகருக்கு உரியது இந்த காரிய சித்தி மாலை பாடலை நீங்கள் தினமும் உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா தடைபட்டு நிற்கிற காரியம் தானே நடக்கும் அதனால தான் இதுக்கு பேர் பாருங்கள் காரிய சித்தி மாலை காரியத்தடையில் கல்யாண தடை இருக்கலாம் வேலை தடை இருக்கலாம் பண வரவு இருக்கலாம் இது தடைப்பட்டு நிற்கினா காரிய சித்தி மலையை இருபத்தி ஒரு நாளைக்கு விடாம பாடிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த தடை விலகும் வந்த மகட்டும் வளர்ந்த எந்த